அன்பிற்குரியவர்களே, இன்று காமராஜருடைய 123வது பிறந்த நாளினை வடக்கு நூலகத்திலே மகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தமிழ் அறிஞர்களுக்கு, சமூக ஆர்வலருக்கு பாராட்டு. அந்த வகையிலே அன்பிற்குரிய தம்பி செல்வம், தம்பி என்று சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கிட்டத்தட்ட இந்த நூலகத்தோடு எனக்கு ஒரு 40 ஆண்டு காலங்கள் தொடர்பு உண்டு. ஆனால் இவர் கிட்டத்தட்ட ஒரு 15-20 ஆண்டு காலமாக நூலகத்தில் பணி செய்கின்றார். நம்முடைய வைரமணி காலம், அதுக்கு முன்னாடி அம்மையார் காலத்துல நான் எனக்கு கேள்விப்படவே இல்லை. வருவாரு போவாரு என்று பார்த்திருக்கேன். ஆனா கேள்விப்பட்ட பிறகு உண்மையிலே வியந்து போனேன். இங்க இருக்கிற மரம் செடியெல்லாம் சுத்தம் பண்றது, இந்த அவர் வந்து ஒரு ஆசாரியர், அவருடைய தொழில ஆசாரியர். ஆனா அவருக்கு வருகின்ற வருமானத்தை விட அவர் இந்த சமூகத்தின் உள்ள அக்கறையினால நல்ல சமூக தொண்டுகள் செய்கிறார். ஏதோ மேசை உடைஞ்சு கூட சரி பண்ணுவாரு, நாத்தாறு சரி பண்ணி கொடுப்பாரு, அந்த போர்டு அவர் தான் சரி பண்ணி கொடுத்திருக்கிறாரு. ஒரு 2-3 மாசம் கூட எல்லாம் செடி கொடி புதரா இருந்தது. யாரோ ஒருத்தர் மரத்தை வெட்டிட்டு இருக்காரு. நூலகப்பட்ட கேட்கிற, யாருமா நீ? ஐயா, இவர்தான் செல்வம். அவர் ஒரே ஆளா இருந்து அந்த நூலகத்துடைய கிளைகள் எல்லாம் அந்த செதுக்கிறாரு, அதெல்லாம் அவரே எல்லாம் சுத்தம் பண்றாரு. உண்மையிலே வியந்து போறீங்க, ஒரு அருமையான மனிதர். இந்த நல்ல மனிதரை பாராட்டுவதன் மூலமாக நாங்கள் பெருமை அடைகிறோம். அவர் எதிர்பார்க்கல, தன்னை பாராட்டணுமோ தன்னை விருது கொடுக்கணுமோ இந்த தம்பி எதிர்பார்க்கல செல்வம். ஆனா இவரை பாராட்டுவதன் மூலமாக இந்த நூலகம் பெருமை அடைகின்றது, ஐந்தாம் உலக தமிழ்ச்சங்கம் பெருமை அடைகின்றது, தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை பெருமை அடைகின்றது. அன்பு தம்பி செல்வம் பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று வாழ்த்துவதிலே உங்கள் சார்பாக வாழ்த்தி இந்த பொன்னாடை அறிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நூலகம் பக்கத்துல வாங்க. நூலகத்தை முகம் தெரியுமில்ல, உங்க நூலகத்தை அவர் பணியாற்றுறாரு. வாழ்த்துக்கள். அது அவருக்கு விருது வந்து அவருடைய பணியை பாராட்டி, காரை, இவருடைய பெயர் காரை டி செல்வம், நூலக பணிகளுக்காக நூலக நற்பணி செம்மல், கைத்தட்டலாம். நூலக நற்பணி செம்மல் காரை செல்வம் வாழ்க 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 என்று வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இது அப்படியே ஒரு போட்டோ.
இருங்க.